எந்த திசையில் தலை வச்சு தூங்குனா தூக்கம் நல்லா வரும்? ஸோ இந்த கேள்வி நிறைய பேருடைய மனசில் இருக்குது. பொதுவாக நம்ம ஊரில் வந்து கிழக்கு தலை வச்சு தூங்கலாம், மேற்கு தலை வச்சு தூங்கலாம், தெற்கு தலை வச்சு தூங்கலாம். ஆனால் வடக்கு மட்டும் தலை வச்சு தூங்கக்கூடாதுன்ற ஒரு நம்பிக்கை நம்ம ஊரில் உண்டு. சரி, அது எதனால் அப்படின்னு போய் பார்த்தா, பூமியோட மின்காந்த அலைகள் வந்து வடக்கு தெற்காக பாஸ் ஆகும்போது நம்ம அதில் தலை வச்சு தூங்கும்போது மூளையில் ஏற்படக்கூடிய மின்காந்த அலைகளும் அதுவும் ரெண்டு கிராஸ் ஆகிட்டு சிதைவு ஏற்பட்டு நமக்கு தூக்கம் கெட்டுருது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. சரி, இது உண்மையாக அறிவியல் ரீதியாக உண்மையான்னு போய் அறிவியல் ரீதியான கோணத்தில் பார்த்தோம் அப்படின்னா அங்கே ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, அங்கே அப்படி எதுவும் இல்லை. சரி, இது எதுக்காக சொல்லப்பட்டது அப்படின்னா, சாஸ்திரங்களில் பல விஷயங்கள் இது மாதிரி, அது குறிப்பாக வாஸ்துல புத்தகங்கள் எழுதப்பட்ட விஷயங்கள் நிறைய உண்டு. ஜன்னலை வலது பக்கம் திறக்கணும், டோர் வலது பக்கம் திறக்கணும், ரெட்டப்படை ஜன்னல் வைக்கணும், ஒற்றைப்படை ஜன்னல் வைக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் vastu அப்படின்னு சொல்லி நம்பப்பட்டதோ அதே மாதிரி இந்த வடக்கு தலை வைத்து தூங்குறதும் தவறு அப்படின்னு சொல்லி இது வாஸ்துன்னு சொல்லப்பட்டு ரொம்ப காலமாக நம்பப்பட்டு வருது. என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு ரூமுக்குள்ளே 4 மூலை இருக்குது, 4 திசை இருக்குது, 4 கோணம் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்குது அந்த திசையில் வச்சு தலை வச்சு தூங்குங்க. எனக்கு ஒரு கிளைண்ட் ஒருத்தர் உண்டு ஈரோட்டில். ஸோ அந்த கிளைண்ட்டு பார்த்திங்கன்னா அந்த வீடு திசை திரும்பிய வீடு. ஸோ அவங்க மேற்கு தான் தலை வச்சு தூங்கணும் அப்படின்றதுக்காக வீட்டுக்குள்ளே கிராஸ் டயகனலில் வந்து கட்டில போட்டு கிராஸாக வந்து அவங்க படுத்து தூங்குறதை நானே பார்த்துருக்கேன். ஸோ அவங்களும் என்னட்ட வெளிப்படையாக சொன்னாங்க, நான் போய் நேர்லேயே பார்த்துருக்கேன். ஸோ அப்படி தூங்கினாலும் அந்த வீட்டில் ப்ராப்ளம் சால்வான்னு கேட்டால் கண்டிப்பாக சால்வ் ஆகாது. காரணம் என்னென்னா அந்த வீடே திசை திரும்பின வீடு. ஸோ அதை சரிப்படுத்த முடியாது. இப்படியெல்லாம் இதுக்குள்ளே ரொம்ப டெப்த்தாக போய் பார்த்தோம்னா இதுக்குள்ளே வெங்காய கதை தான், உள்ளே ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வந்து மெத்தையில் தூங்குங்க, கட்டிலில் தூங்குங்க, ஸோ அதில் எதில் வேணால் தூங்குங்க, தரையில் கூட தூங்குங்க. பட் வந்து உங்கள் ரூமுடைய பொசிஷனுக்கு ஏற்ப வெண்டிலேஷனை சரியாக வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு